நம்ம தமிழர் கடவுள் அப்படின்னு சொன்னீங்களே, அதுக்கு யார் முக முதல்ல கேட்டீங்கன்னா முருகர் தான் அந்த இடத்துக்கு வருவார்.
ஓகே.
ஸோ அவர் தான் நம்ம தமிழகத்துக்கு. ஏன்னா மற்ற ஸ்டேட்ல நார்த்லாம் போயிட்டீங்கன்னா முருகர் பாட்டு அவ்வளோ ஒரு இது கிடையாது. இப்போ நம்ம சொல்லுவோம் கலியுகம்னு சொல்லிட்டு, கலியுகத்துல ரெண்டு மூணு பேர் சொல்லுவோம் நம்ம, ஐயப்பன், பெருமாள், முருகர்லாம். ஸோ இதுல முருகர் ஏன் இப்போ எல்லாருமே பிடிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நிறைய வேண்டுதல்கள் சொல்லுவோம். நீங்க இப்போ திருப்பதி வேண்டுதல், சபரிமலை வேண்டுதல், எல்லா கோயில் வேண்டுதலும் நிறைய இருக்கு, அம்மன் கோயில் வேண்டுதல். ஆனா முருகருக்கு இருக்கிற போல வேண்டுதல் வந்துட்டு எந்த கடவுளுக்கு? முருகர் வந்துட்டு எல்லாம் என்ன நினைச்சுப்பாங்க, வெறும் வீடு, மனை, பொருள், இது வாங்கதான் முருகர் கிடையாது. அந்த வேலோட அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது எங்கேயுமே கிடையாது. யாராலையும் அதுல என்ன சயின்ஸ் இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது.
ஹாய் ஹலோ VARAHITV நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா பால உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம்.
நன்றி.
ரொம்ப சந்தோஷம் சார்.
கண்டிப்பா.
ஆஹ் இந்த புத்தாண்டு பிறந்து எல்லாருக்கும் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கும் நம்ம நிறைய விஷயம் பேச போறோம். ஆஹ் எனக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக் ஆஹ் முருகர் டாபிக். இன்னைக்கு நம்ம அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்களும் நிறைய விஷயம் வந்து அவரை பத்தி பேசியிருக்கீங்க, நிறைய விஷயம் பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. ஆஹ் எனக்கு என்ன ஒரு சந்தேகமா இன்னைக்கு வரைக்கும் இருந்ததுன்னா, நம்ம எல்லாரும் தமிழ் கடவுள் முருகன், நம்ம ஆரம்ப கட்டத்துல இருந்து பாரம்பரியத்துல இருந்து தமிழ் கடவுள் முருகனை நம்ம வேண்டிட்டு வரோம், வணங்கிட்டு வரோம். சமீப காலமா இந்த சோசியல் மீடியால வந்து ட்ரெண்ட் ஆகுறது, வைரல் ஆகுறது, இது எதுல இருந்து சார் ஸ்டார்ட் ஆச்சு?
ஆமா, இது நல்ல கேள்வி. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ கொஞ்ச நாளாவே ட்ரெண்ட் யாருன்னு கேட்டீங்கன்னா முருகர் தான்.
ஆ.
ஆக்சுவலா நம்ம என்ன ஒரு முக்கியமான ரீசன் இன்னொன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழர் கடவுள் அப்படின்னு சொன்னீங்களே, அதுக்கு யார் முக முதல்ல கேட்டீங்கன்னா முருகர் தான் அந்த இடத்துக்கு வருவார்.
ஓகே. ஆ.
ஸோ அவர் தான் நம்ம தமிழகத்துக்கு. ஏன்னா மற்ற ஸ்டேட்ல நார்த்லாம் போயிட்டீங்கன்னா முருகர் பாட்டு அவ்வளோ ஒரு இது கிடையாது.
ம்.
ஆனா நம்ம தமிழ தமிழர்கள் பாரம்பரியத்துக்கு வந்துட்டு ஒற்று அப்படியே இதா இருக்கிறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா முருகர் தான்.
ஓகே.
ஸோ அதே போல வந்துட்டு உடனடி சொல்யூஷன் யார் கொடுப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகர் தான்.
முருகர் தான்.
இப்ப நம்ம சொல்லுவோம் கலியுகம்னு சொல்லிட்டு, கலியுகத்துல ரெண்டு மூணு பேர் சொல்லுவோம் நம்ம, ஐயப்பன், பெருமாள், முருகர்லாம்.
ம். ம்.
ஸோ இதுல முருகர் ஏன் இப்போ எல்லாருமே பிடிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இன்ஸ்டன்ட் உடனடி அப்ரூவல் யார் கொடுப்பாருன்னு கேட்டீங்கன்னா முருகர் தான்.
ஓகே. டக்குன்னு கொடுத்துருவாரு.
ஆமா, உடனே கொடுத்துருவாரு.
ஓகே.
இப்ப ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சோதனை பண்ணி ஒரு சில காலகட்டங்கள் இழுத்து அப்புறமா தான் தாமதிச்சு கொடுப்பாங்க.
ஓகே.
ஆனா முருகரை பொறுத்த மட்டும் அப்படி கிடையாது. அவர் உங்ககிட்ட என்ன எதிர்பார்ப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆத்மார்த்தமா நீங்க அவர்கிட்ட சரணடையணும்.
ஓகே.
சோ நீங்க ஆத்மார்த்தமா சரணடைஞ்சீங்கன்னா உடனடியாக சாங்ஷன் பண்ணக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா முருகர் தான்.
முருகர் தான். ஓகே. இப்ப இன்னைக்கு வரைக்கும் நம்ம முருகர் வந்து வேண்டிட்டு வரோம். ஆரம்ப கட்டத்துல நம்ம எல்லாருமே முருகர் ஒரு கடவுளா, தமிழ் கடவுளா நம்ம வேண்டியிருக்கோம், பார்த்துருக்கிறோம். இன்னைக்கு வர கூட்டங்களும் அப்போ இருக்க கூட்டங்களும் வித்தியாசம் இருந்துச்சு சார்.
ஆமா சார், அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ அதுக்கு நீங்க கேட்கிற நல்ல கேள்வி.
ஓகே.
அப்போ என்ன அப்படின்னா, ஒரு பெரிய சோசியல் மீடியா எல்லாம் கிடையாது, மீடியாவே கிடையாது.
ஓகே.
சோசியல் மீடியா விடுங்க, ஃபர்ஸ்ட் மீடியாவே கிடையாது.
ஓகே.
அப்போ வெறும் ரேடியோ மட்டும்தான் அந்த காலத்துல இருந்தது.
ஆ.
அதே போல மக்களுக்கு வந்துட்டு ஜாஸ்தி விழிப்புணர்ச்சியும் கிடையாது.
ஓகே.
ஸோ அப்போ வந்துட்டு கோயிலுக்கே எப்போ போவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நல்ல நாள், ஏதோ ஒரு சுப தினங்கள், சுப நிகழ்ச்சிகள், அது போல ஒரு நேர காலத்துல மட்டும்தான் கோயிலுக்கு போவாங்க.
ம்.
இப்போ அப்படி கிடையாது, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் கோயில் வந்துட்டு பிஸி பிஸி ஆயிடுச்சு உங்களுக்கு.
அதே போல நீங்க பர்டிகுலரா பாத்தீங்கன்னா முருகர் ஸ்தலம் எல்லாமே பயங்கர பவர் ஆயிடுச்சு இப்போ.
ஆமா. ம்.
இப்போ மற்ற ஸ்தலங்களோட பாத்தீங்கன்னா முந்தியெல்லாம் பாத்தீங்கன்னா பழனிக்கு ஒரு சில டைம் போனீங்கன்னா ஃப்ரீயா இருக்கும், திருச்செந்தூர் போனீங்கன்னா ஃப்ரீயா இருக்கும், சாமி தரிசனம் பார்க்கலாம். இப்ப முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் கூட்டம் வந்துட்டு அலைமோதுது.
ஓகே.
அதுக்கு என்ன காரணம், மக்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு நம்பிக்கை ஒண்ணு, ஒரு விஷயத்தை சந்தோஷப்படணும்.
ஓகே.
இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா முன்னி முந்த முந்தி இருந்ததோட இப்போ கொஞ்சம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கு வந்துட்டு விழிப்புணர்ச்சி ஜாஸ்தி இருக்கு. அப்போ ஏன் முருகரை நோக்கி அவங்க இந்த இடத்த நோக்கி படையெடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகர் ஸ்தலம் எந்த ஸ்தலத்துக்கு நீங்க போனீங்கனாலும் சரி, எந்த குறையா இருந்தாலும் சரி, உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு தீர்வு கிடைச்சிரும். அது இது வந்துட்டு மாற்ற முடியாத ஒரு ஆணித்தரமான ஒரு கருத்து இது.
ஓகே. அண்ட் இப்போ நம்ம வேண்டுற எல்லாரும் பார்க்கவும் முன்னாடி எல்லாம் வந்து பெரியவங்க அதுக்கு த தனிப்பட்ட முறையில வழிபாடு செஞ்சு அதுக்கான சாஸ்திர சம்பிரதாயம் பார்த்து எல்லாம் பண்ணுவாங்க. நீங்க சின்ன பசங்கள்ல இருந்து எதுக்கு எடுத்தாலும் muruga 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 அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்க எல்லாரும் தமிழ் கடவுள் முருகனை வந்து வேண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பர்டிகுலரா நான் யாரை சொல்றேன்னா குழந்தைகள், இளம் வயதுல இருக்கிற எங்களை மாதிரி பசங்க எல்லாமே வந்து வேண்டுறது நோக்கம் எல்லாமே முருகர் நோக்கி போறதுக்கு என்ன காரணம்?
அது இப்ப நீங்க கடவுள் நீங்க எடுத்துட்டீங்கன்னா சரி, இப்ப நிறைய வேண்டுதல்கள் சொல்லுவோம்.
ம்.
நீங்க இப்ப திருப்பதி வேண்டுதல், சபரிமலை வேண்டுதல், எல்லா கோயில் வேண்டுதலும் நிறைய இருக்கு, அம்மன் கோயில் வேண்டுதல். ஆனா முருகருக்கு எடுக்க இருக்கிற போல வேண்டுதல் வந்துட்டு எந்த கடவுளுக்குமே கிடையாது.
ஓகே.
இது வந்துட்டு அடிச்சு சொல்லலாம். ஏன்னா என்னென்ன காவடி இருக்கோ அத்தனை காவடியும் முருகருக்கு இருக்கு, என்னென்ன அழகுகள் இருக்கோ அத்தனை அழகுகளும் முருகருக்கு இருக்கு, என்னென்னலாம் நீங்க வந்துட்டு அவருக்கு நேர்த்தி கடன் பண்ணணுமோ அத்தனை விதமான நேர்த்தி கடனும் நம்ம செலுத்தக்கூடிய ஒரே கடவுள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகர் தான்.
ஓகே. ஓகே.
சோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த அளவு அவர் வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு அதை உடனடியாக அவர் தீர்வு கொடுக்கிறாருன்ற ஒரே ஒரு காரணத்துக்கோசம் தான் மக்கள் வந்துட்டு அவரை நோக்கி போறாங்க. ஏன்னா சொல்யூஷன் கிடைக்கிறனால தான் இன்னும் கூட்டம் ஜாஸ்தி, நாளுக்கு நாள் வந்துட்டு அவரை நோக்கி போயிட்டே இருக்காங்க உங்களுக்கு. ஸோ சொல்யூஷன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகர் தான். நீங்க சொன்னீங்க இள இந்த இளம் வயசு கூட, அது இளம் வயசுக்காரங்க கூட என்ன அப்படின்னு தடங்கல்கள்.
ஓகே. இளம் வயது.
முருகர் வந்துட்டு எல்லாம் என்ன நினைச்சுப்பாங்க, வெறும் வீடு மனை பொருள் இது வாங்கதான் முருகர் கிடையாது. எல்லா விதமான செல்வங்களுக்கும் சஞ்சீவினின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சர்வ சஞ்சீ சஞ்சீவினி.
ஓகே.
இப்போ எல்லா விஷயத்துக்கும் சர்வ சஞ்சீவினி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சஞ்சீவினி ஒரே ஒருத்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா முருகர் தான்.
ஓகே.
ஸோ நீங்க இப்போ முருகரை கெட்டிமா பிடிக்கும்போது பசங்க கூட சொல்றாங்க, பசங்க என்னன்னா அதுங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும்.
ம்.
இவரை நோக்கி அங்க போகும்போது கொஞ்சம் மார்க் ஜாஸ்தி எடுக்கிறது செய்யறது. மனசை யார் ஒருநிலைப்படுத்துவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகர் தான் ஒருநிலைப்படுத்துவார்.
ஓகே.
ஸோ ஏன் அப்படின்னா அவர் பேர் என்னன்னா தகப்பன், நம்ம சொல்லுவோம் இன்னொன்னு, தகப்பனுக்கே அவர் பாடம் எடுத்தவர் செய்யற.
ஆமா.
அப்ப ஏன் அப்படின்னா நீங்க முருகரை நோக்கி ஒரு சில விஷயங்கள் நீங்க ஆத்மார்த்தமா அவரை நோக்கி வேண்டுதல் செய்யும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவர் ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு காட்சி கொடுப்பார். நீங்க நம்பவே மாட்டீங்க. நீங்க மத்த எந்த கடவுளுக்கும் இல்லாத ஒரு சக்தி வந்துட்டு முருகருக்கு இருக்கு.
கண்டிப்பா.
நீங்க முருகரை ஆத்மார்த்தமா நோக்கி செல்லும் போது உங்க சம்பந்தமே இல்லாம உங்களுக்கு ஒரு போன் கூட வரும். அந்த போன் வந்துட்டு முருகன்றவர் பேசுவார், இல்ல முருகர் ரிலேட்டடா ஒரு சுப்பிரமணி, கார்த்திகேயன், புரியுதுங்களா உங்களுக்கு, சரவணன்.
ஓகே. ஓகே. ஆ.
சோ அது போல சிம்டம் எல்லாம் காட்டுவார். அதே போல உங்களுக்கு விசிபிளா தெரியக்கூடியவர் கனவுலையோ.
ஓகே. நம்ம ரோட்ல போயிட்டு இருந்தா கூட கார்ல அந்த மாதிரி விஷயம்.
ஆமா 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 உங்களுக்கு விசிபிளா ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வந்துட்டு கா சொல்லுவார் பாருங்க, எனக்கு சிம்டம் காட்டினார் அப்படின்ட்டு.
ஓகே.
உங்களுக்கு வந்துட்டு அந்த சிம்டம் யார் காட்டுவார் அப்படின்னு சொன்னீங்கன்னா முருகர் மட்டும்தான்.
ஓகே.
ஸோ இதுதான் ஸ்பெஷல், முருகர்கிட்ட இருக்கிற ஸ்பெஷல். நீங்க ஆத்மார்த்தமா அவர்கிட்ட உங்களை டெடிகேட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கன எதுலையுமே இல்லைன்னா கூட உங்க கனவுல தோன்றி உங்களுக்கு காட்சி அளிப்பார்.
கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி தூணிலும் முருகர், துரும்பிலும் முருகர் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். ஆனா நிறைய பேர் இப்போ வண்டி வாகனங்கள்லாம் வாங்கும்போது ஆஹ் எல்லாரும் வந்து இப்போ முருகரோட வேல் வேல் வந்து அவரோட பவர் என்னன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். வேலை வந்து ஸ்டிக்கரா ஒட்டுறதும் சரி, வேல் வாங்கி கார்ல வைக்கிறதும் சரி, இந்த வேல் மூலமா என்ன மாதிரி நல்ல விஷயங்கள்?
ஆக்சுவலா என்ன அப்படின்னீங்கன்னா அவருக்கு எத்தனை பேர் இருக்கட்டும், உங்களுக்கு கார்த்திகேயன், சுப்பிரமணியன், சரவணன், என்னென்னவோ இருக்கும் உங்களுக்கு. அந்த நார்த் சைடு, இந்த கர்நாடகா சைடுலாம் போயிட்டீங்கன்னா என்னென்னவோ சொல்லுவாங்க முருகர் பேர் உங்களுக்கு.
ஆமா ஆமா, சிறப்பு.
ஆனா என்ன சொன்னாலும் அவருக்கு சிறப்பு மிக்க பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா வேலாயுதம்.
வேலாயுதம். ம்.
புரியுங்களா? அவருக்கு சிறப்பு மிக்க பேர் வேலாயுதம் தான்.
ஓகே
சோ என்ன இந்த வேலாயுதம் எது சார்ந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வேலை சார்ந்தது தான் வேலாயுதம்.
ஓகே
சோ அப்ப நீங்க அந்த வேலை கும்பிடுறதும் ஒண்ணுதான், முருகரை கும்பிடுறதும் ஒண்ணுதான். சோ நீங்க வேலை கும்பிட்டீங்கனாலே அந்த அந்த பலன் வந்துட்டு முழுமையாக முருகர் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துடுவார்.
ஓகே ஓகே
சோ நீங்க சிம்பிள் கூட சொல்லுவீங்க, வேனு பைக்ல எல்லாம் போடுறாங்க அப்படின்னு. உண்மை எல்லாமே ஒரு சயின்ஸ் தான். அந்த வேலோட அமைப்பு இருக்கு பாத்தீங்களா, அது எங்கேயுமே கிடையாது. யாராலையும் அதுல என்ன சயின்ஸ் இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அமைப்புக்கு வந்துட்டு அப்படியே அப்படியேப்பட்ட ஒரு அபரிதமான பவர் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ம்.
ஸோ அதான் சொல்லிட்டேன், அந்த வேலை நீங்க பிடிச்சிங்கனாலே நீங்க முருக முருகரை பிடிச்ச பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருவாரு.
சார், இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ முந்தி காலத்துல நம்ம எடுத்து பார்க்கும்போது இப்போ வரைக்கும் இந்த திருப்பதி, வன திருப்பதி திருத்தலங்களுக்கு நிறைய கோவில்கள்லாம் இருக்கும். ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில்கள்லாம் இருக்கும். இப்போ எல்லாரும் முருகருக்குன்னு ஒரு தனியான திருத்தலங்கள், திருத்தணி, திருப்பரங்குன்றம், சிறுவாபுரி, இந்த மாதிரி கோயில்களுக்கு ஒரு டூர் மாதிரி பேக்கேஜ் மாதிரி செல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, உங்களுக்கு மனிதனுக்கு இன்னைக்கு என்ன தேவைன்னா இப்ப எந்திர வாழ்க்கை தான் ஓடுறது.
இதுக்கு என்ன காரணம்?
அப்போ எல்லாருக்குமே ஒரு தேவை இருக்கு. வீடு இல்லாதவனுக்கு வீடு, நிலம், பொருள், மன அமைதி. மன அமைதி கூட பெரிய செல் செல்வத்திலே பெரிய செல்வம் எதுன்னு கேட்டீங்கன்னா மன அமைதி தான்.
ஓகே.
சந்தோஷமான வாழ்க்கை இருக்காது பணம் இருந்தா கூட.
ம்.
ஸோ இதெல்லாம் யாருக்கு உடனே உங்களுக்கு கொடுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகர் தான் கொடுக்குறாரு. இது எப்போ உணர ஆரம்பிச்சாங்கன்னா சமீப காலமா தான் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ முருகர் கோயிலை பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கோயில் வந்துட்டு இப்பதான் பிரசித்தி பெற்றுடுச்சு.
ஓகே. ஆமா.
நான் வந்துட்டு ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சிறுவாபுரி எல்லாம் போயிருக்கேன், பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது.
ஓகே. இன்னைக்கு சிறுவாபுரி
இன்னைக்கு சிறுவாபுரி வாட்டி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்க போக முடியாது.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? நான் சும்மா நின்றுட்டு இருப்பாங்க போயிட்டு, நம்மளை கூப்பிட்டு கூட என்னன்னு கேட்கறதுக்கு கூட ஆள் இருக்கா சிறுவாபுரி. நான் பிராக்டிக்கலா நான் பார்த்திருக்கேன் சிறுவாபுரியை, நான் பார்த்திருக்கேன்.
ஆ.
வல்லக்கோட்டை நான் போய் பார்த்திருக்கேன்.
ஆ.
அப்புறம் ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறுவாபுரி வல்லக்கோட்டையெல்லாம் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கிருத்திகை அன்னைக்கெல்லாம் கிருத்திகை அன்னைக்கெல்லாம் சிறுவாபுரி போக முடியாது. நீங்க வல்லக்கோட்டை கூட பார்த்துடலாம்.
வெளியூர்ல இருந்து படையெடுத்து வராங்க.
இன்னைக்கு சிறுவாபுரி வந்துட்டு என்ன அப்படின்னீங்கன்னா சிறுவாபுரி கோயில வந்துட்டு ஒரு ஏ கிரேட் கிட்ட வந்துடுச்சு உங்களுக்கு. இன்னைக்கு முந்தைய வந்துட்டு ஒரு சி கிரேட்ல கூட கிடையாது உங்களுக்கு சிறுவாபுரி.
ஓகே. ஆ. ம் ம் ம்.
இப்போ என்ன அப்படின்னா மக்கள் அந்த இடத்த நோக்கி பயணிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்துட்டு எப்போ நீங்க வந்துட்டு ஒரு இடத்துல ஒரு வைப்ரேஷன் இருக்கோ அந்த இடத்துல வந்துட்டு ஈர்ப்பு சக்தி.
ஓகே.
ஸோ இந்த இடத்துல நமக்கு போனா சொல்யூஷன் கிடைக்குது. ஸோ அது மக்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சிருக்கு, கிடைக்குது.
ஓகே
ஸோ அந்த இடத்த முருகர் அப்படின்னும் போது அவருக்கு முருகா அப்படின்னு நீங்க சொன்னீங்கனாலே போதும். அவர் அவரோட பொருள் எது சொன்னா வேல் மயில் எது சொன்னாலும் சரி, நீங்க வேலு மயிலும் துணை சொன்னா கூட சரி, முருகா எது சொன்னாலும் சரி, அவரோட அவர் சம்பந்தப்பட்ட எந்த பொருளை நீங்க வந்துட்டு சொன்னாலும் உங்களை வந்துட்டு அப்படியே வந்துட்டு காத்து நிற்பார் உங்களை. ஸோ அதை மக்கள் வந்துட்டு உணர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. கண்டிப்பா.
இதுதான் காரணம் உங்களுக்கு போறதுக்கு. நிறைய வந்துடுச்சு இப்போ. முந்தியெல்லாம் வந்துட்டு தெரியாத சின்ன சின்ன கோயில்லாம் இருந்தது.
இப்ப என்ன பிரசித்தி பெற்ற திருத்தலங்கள்லாம் முருகர் கோயில் என்ன மாதிரி?
இப்போ இப்போ ரொம்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லாமே முருகன் சொன்னா பழனி தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, திருச்செந்தூர், பழனி.
ஆமா, ஃபர்ஸ்ட் பழனி தான்.
ஆ.
இப்போ யாரை கேட்டீங்கன்னாலும் ஃபர்ஸ்ட் பழனி தான் சொல்லுவாங்க. என்ன கோயில் போனா முருகருக்கு உகந்த ஸ்தலம், அதாவது பழனி போனா ஏதோ நீ பெருசா போகாதல அப்படின்ற போல அவங்களுக்கு ஒரு நீ வாழ்க்கையில ஏதோ போகல சாதிக்கலன்ற ஒரு நினைப்பு இருக்கும். ஆனா இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா பழனியோட இடம் வந்துட்டு திருச்செந்தூருக்கு வந்துடுச்சு.
ஓகே.
ஸோ இன்னைக்கு வந்துட்டு முருகருக்கு வந்துட்டு பெரிய ஸ்தலம் பழனியோட எங்க வந்துட்டு இன்னைக்கு அலமோதுறாங்க மக்கள்னு கேட்டீங்கன்னா திருச்செந்தூர் தான்.
திருச்செந்தூர். ம்.
அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. இப்போ பழனி வந்துட்டு ஒரு சில விஷயத்த கொடுப்பார், திருச்செந்தூர்ல வந்துட்டு எல்லா தடைகளும் நீக்குவார். இப்போ திருமண தடைன்னும் போது நேரம் எங்க ஓடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா திருச்செந்தூருக்கு தான் ஓடுறாங்க.
ம். திருச்செந்தூர். ஓகே.
அது போல குழந்தை பாக்கியம் இல்லையா திருச்செந்தூர். ஸோ அப்போ இந்த இடத்துல இருந்து இங்க கொஞ்சம் வைப்ரேஷன் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ பழனிக்கும் இருக்கிற இது இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா திருச்செந்தூர் முந்தி இருந்ததோட இப்போ வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கூட்டம் அலமோதுது உங்களுக்கு.
ஓகே.
அதே போல் நிறைய ஸ்தலம் இப்போ நம்ம திருத்தணிலாம் ஒரு பீரியட்ல நான் சும்மாலாம் அதை சொல்லுவேன் பாருங்க, எல்லா ஸ்தலத்துக்கும் போயிருக்கேன் முருகஸ்தலம்.
ம்.
அப்போ திருத்தணிலாம் ஒரு சில டைம் போனீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது, ஃப்ரீயா பார்த்துட்டு வரலாம்.
ம்.
இன்னைக்கு முருகஸ்தலம் எந்த ஸ்தலத்துக்கு நீங்க போனாலும் கியூல நின்று தான் பார்க்கணும், இன்க்ளூடிங் சிறுவாபுரி.
ஆமா, ரெண்டு மணி நேரம். ஆமா, சிறுவாபுரி கண்டிப்பா.
ஏன் அப்படின்னா சிறுவாபுரி இப்போ வந்துட்டு எங்கேயோ போயிடுச்சு.
ம்.
அதே போல உடனடியா உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னீங்கன்னா சிறுவாபுரி விடாம நீங்க வந்துட்டு ஒரு ஒன்பது வாரம் போயிட்டு வந்தீங்கன்னா போறோம். ஒன்பது வாரம் முடியலையா, ஒரு ஐந்து வாரம் சிறுவாபுரி நீங்க போயிட்டு வந்தாலே உங்களுக்கு தடங்கல்கள், அது எந்த விதமான தடங்களா இருக்கும். நிறைய பேர் நினைப்பாங்க வீடு வாங்குறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. திருமண தடையா இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், தொழில் தடையாக இருக்கட்டும், உங்களுக்கு எந்த தடைகளாக இருந்தாலும் சிறுவாபுரி போயிட்டு நீங்க ஆத்மாத்மா அவர்கிட்ட வேண்டிட்டு வந்தீங்கன்னா உடனடியாக நிவர்த்தி பண்றாரு.
ஓகே. ஓகே. இப்போ எல்லாரும் குறிப்பிட்ட ராசிகளுக்கு இந்த இந்த திருத்தலங்களுக்கு போனா சரியா இருக்கும் அப்படின்ற ஒரு மனசுக்கு கேள்விகள் மக்கள் மத்தியிலும் இருக்கு. நான் முதல் ராசியில இருந்து நம்ம போயிடலாம் சார். ஆரம்பத்துல மேச ராசி, இவங்க எந்த திருத்தலங்களுக்கு?
இல்ல மேஷ ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்சுவலா மேஷம் இந்த துலாம் இவங்க வந்துட்டு உகந்த ஸ்தலம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா திருச்செந்தூர் உங்களுக்கு ரொம்ப உகந்தது, ரொம்ப உகந்த ஸ்தலம் உங்களுக்கு.
ஓகே. ஆ. திருச்செந்தூர். ஆ. ஓகே.
ஏன்னா செவ்வாயோட அதிபதி எது, சுக்கிரனுக்கும் இது உகந்த ஸ்தலம் உங்களுக்கு அது.
ஓகே.
ஸோ அதெல்லாம் வந்துட்டு திருச்செந்தூர் முருகன் மேஷமும் வந்துட்டு துலாமும் உங்களுக்கு அங்கே போயிட்டு வரலாம் உங்களுக்கு.
ஓகே. ரிஷபம் சார்.
ஆஹ் அதுக்கு அடுத்து வந்துட்டு ரிஷபராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு பழமுதிர் சோலை போகலாம்.
பழமுதிர் சோலை.
ஆமா, ரிஷபமும் விருச்சிகம் ரெண்டு பேருமே பழமுதிர் சோலை போகலாம்.
ஓகே.
மிதுனம் இருக்கு பாருங்க, மிதுனம் கன்னிக்கு வந்துட்டு உகந்த இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா திருத்தணிக்கு போகலாம்.
ஆ. திருத்தணி. ம்.
ஆமா, திருத்தணி வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப உகந்த ஸ்தலம் உங்களுக்கு.
ஓகே.
அதே போல தனுசு மகரம் இருக்கு பாருங்க, தனுசு மகரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஆஹ் மருதமலை.
கடகம். ம். ஆ. ஓகே.
தனுசு மகரத்துக்கு உகந்த, மகரத்துக்கு ரொம்ப உகந்தது. அதாவது அவங்களோட தடங்கல்கள் எல்லாமே எங்க வந்துட்டு நிவர்த்தி ஆகும்னு கேட்டீங்கன்னா மகரத்துக்கும் தனுசுக்கும் மருதமலை தான் உங்களுக்கு.
மருதமலை. ஓகே.
அதே போல மீனராசிக்கு உகந்த ஸ்தலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க ஆக்சுவலா வந்துட்டு எந்த முருகஸ்தலத்துக்கு வேணா மீனராசி போகலாம். அவங்க இந்த முருகஸ்தலம் அதுக்கு தான் போகணும்னு அவசியம் கிடையாது.
ஆ.
அவங்களுக்கு உகந்த ஸ்தலம் எது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா திருத்தணி வந்துட்டு அவங்களுக்கும் உகந்தது தான்.
ஓகே.
ஆக்சுவலா திருத்தணியை பத்தி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு.
ம்.
இப்போ எல்லாம் இங்க டைவர்ட் ஆனதுனால திருத்தணியை கொஞ்சம் வந்துட்டு விட்டுட்டாங்க உங்களுக்கு.
ஓகே. ஆ.
இப்போ வந்துட்டு அந்த வேல்மாறலே எங்க ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா திருத்தணியில் தான் ஆரம்பிச்சது.
திருத்தணி. ம்.
ஸோ அவங்க மீனராசிக்காரங்க அங்க போனா அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை வந்துட்டு கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுப்பாரு அவங்களுக்கு. அதே போல கடகம் விட்டோம், நம்ம கடகம் விட்டுட்டோம், சிம்மம் விட்டுட்டோம்.
சிம்மம் முட்டம்.
ஆமா, க இவங்களுக்கு கடகத்துக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்துட்டு பழமுதிர் சோலை போகலாம், நல்ல இடம் அவங்களுக்கு பழமுதிர் சோலை போயிட்டு வரதுக்கு.
பழமுதிர் சோலை போலாம். ம். ம்.
அதே போல சிம்மத்துக்கு வந்துட்டு பழனி வந்துட்டு ரொம்ப விசேஷமான ஸ்தலம்.
பழனி.
ஸோ இது அவங்களுக்கு ரொம்ப உகந்த ஸ்தலம் அவங்களுக்கு போயிட்டு வர்றது.
ஓகே.
ஸோ இந்த ஸ்தலத்துக்கு மட்டும்தான் அவங்க போகணும்னு அவசியம் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த கோயில் இந்த கோயிலுக்கு போனா இந்த இப்படி நடக்கும் அப்படிங்கிறது தான்.
ம்.
ஆக்சுவலாக வந்துட்டு நீங்க இந்த ராசிக்காரங்க இந்த கோயிலுக்கு தான் போகணும், இந்த ராசிக்காரங்க இந்த முருகரை தான் பார்க்கணும்னு அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னீங்கன்னா அந்த ஸ்தலம் நட்சத்திரம் அதிபதி எல்லாம் வருவார் பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணி சொல்றோம்.
எல்லாருமே. ம்.
எந்த ராசிக்காரங்கள் வேணாலும் எந்த ஸ்தலத்துக்கு வேணாலும் போகலாம் உங்களுக்கு முருகர் ஸ்தலத்துக்கு. ஸோ இப்போ நம்ம கேட்கறதுனால சொல்றோம் எந்தெந்த ஸ்தலம் உகந்ததுன்னு. அத்தனை ஸ்தலமும் முருகருக்கு வந்துட்டு வீரியமிக்க ஸ்தலங்கள் தான். இது நம்ம வந்துட்டு நம்ம ஒரு கேட்கறாங்க அப்படிங்கிறதுக்கோசரம், ஏன்னா நம்ம இப்படி சொன்னாதான் அவங்க ஒரு சிலர் போறாங்க, உங்களுக்கு உங்களுக்கு எனக்கு உகந்த ஸ்தலம் இந்த ஸ்தலம்ட்டு. ஸோ எந்த வீட்டு பக்கத்துல இருக்க முருகர் கோயில் கூட போங்க, தவறு கிடையாது.
ம்.
ஸோ முருகர்கிட்ட நீங்க போனீங்கனாலே உங்களுடைய என்ன குறைகள் இருக்கோ அது உடனடியாக தீர்க்கப்படும்.